புரட்டாசி முதல் சனிக்கிழமை முன்னிட்டு அம்மாபேட்டை நாமமலை பெருமாள் கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி. சேலம் அம்மாபேட்டை நாமமலையில் அமைந்துள்ள சீனிவாச பெருமாள், கோவிந்தராஜ பெருமாள் கோயிலில் புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனையொட்டி நாமமலை அடிவாரத்தில் உள்ள பாலமுருகன் கோயில் மண்டபத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் முப்பத்தி ஆறாவது ஆண்டாக ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேரறிஞர் அண்ணா நற்பணி மன்ற செயலாளரும் சேலம் மாநகர திமுக பிரதிநிதியுமான கே. குமாரசாமி தலைமை வகித்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாஸ்டர் ராஜேந்திரன், ரத்தினம், கூட்டுறவுத்துறை அதிகாரி வீரமணி, பாலாஜி, தனசேகரன், கார்த்தி, மூர்த்தி ஆகியோர் செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்பதாவது கோட்ட திமுக செயலாளர் எம். லோகு, பொட்டு ஞானசேகரன், பொட்டு சேகர், கலைச்செல்வன், முருகன், கிருஷ்ணன், முன்னாள் கவுன்சிலர் மாணிக்கம், தொழிலதிபர்கள் துரைசாமி, அருண்ராஜ் மற்றும் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.